ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது மசாலா மோபியா. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை. நாம் தேடி எடுக்க வேண்டியது இந்த கொத்தமல்லி ஒன்று தாங்க. மற்றபடி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். அருமையாக செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம காராமணியில் செஞ்சது. காராமணி நல்லா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வெள்ளையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து சுண்டல் செய்வாங்க, இல்லைன்னா குழம்பு செய்வாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான இது எப்படி அப்படின்னா நார்த் இந்தியன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக குவிக்காக செஞ்சுக்கலாம். ஹாட்டான சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழம்பு வகைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி அப்படின்னா, இது நார்த் இந்தியன் பீப்புள் செய்யக்கூடிய ஒரு குழம்பு. இதுக்கு வந்து பூண்டு, தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இது பேர் என்ன அப்படின்னா மசாலா தோபியா. தோபியா அப்படின்னா இந்த காராமணியை தான் அவங்க சொல்லுவாங்க. இது வந்து தட்டைப்பயிரில் இது ஒரு வகை காராமணி அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றது உண்டு. இதை வச்சு நான் ஒன்று செஞ்சு காமிக்க போறேன் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நமக்கு ரொம்ப சட்டுன்னு செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து லீவ் டைமுங்கிறதெல்லாம் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களோட விளையாடுவோம், அவங்களோட என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். அது மாதிரி சமயங்கள்லையும் சரி, ஆஃபீஸ் ஒர்க் நிறையா இருக்கு, டக்குன்னு லேப்டாப்ல உட்காரணும் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அது மாதிரி இருக்கும்போது இது சட்டுன்னு நாம செஞ்சுக்கலாம். இதுக்கு ரொம்ப அவசியமான டைம் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால இப்போ இது வந்து நான் 200 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதை 1/4 கிலோ எடுத்துட்டு கழுவிட்டு இதை குக்கரில் போட்டு நேராக துருவா போட்டு 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 12 நிமிஷம் வேக வச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். வேகலை அப்படின்னா நாம இன்னொரு நிமிஷம் வைக்கலாம். இப்போ நம்ம இதை கழுவிட்டு குக்கர் அடுப்பில் வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. அதே போல் ஏதாவது ஒன்று இப்படி பாருங்க மேலே மிதந்தது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அதாவது பிஞ்சியா இருக்கும், இது ஊறவும் ஊறாது, அதாவது வேகும் போது கெட்டியா இருக்கும். அது மாதிரி ஏதாவது மிதங்கிச்சு அப்படின்னா எடுத்துடுங்க. அப்புறம் வந்து இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன் நான். இது கொஞ்சமா உப்பு போடலாம் பாருங்க, நான் அதையும் நிறுத்திட்டேன் நான். உப்பு ஏன் போடணும் அப்படின்னா வேகிறதும் நல்லா இருக்கும், அட் the mean time அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும், உப்பு ஏறி நல்லா இருக்கும். நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நிதானிச்சு உப்பு போட்டுக்கணும், அவ்வளோதான், ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ இது நம்ம மூடி வச்சு சவுண்ட் வந்ததுமே வெயிட் போட்டு சவுண்ட் வந்ததுமே 12 நிமிஷம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் வருது. வெயிட் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் சவுண்ட் வந்ததுமே அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா தண்ணி பொங்கறது மட்டும் இல்லாம தண்ணி ஜல்தி வத்தி போயிடும். உங்களுக்கு வத்தி போய் இந்த தண்ணி பத்தாம தீய ஆரம்பிச்சிடும். அடியில அந்த பீன்ஸ் அடியில இருக்கிற சுண்டல் வகை வந்து உங்களுக்கு தீய ஆரம்பிச்சிடும். அதனால நாம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அனல் வந்து ஃபர்ஸ்ட் சவுண்டுக்கு அப்புறம் அனல் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 12 நிமிஷம் ஆச்சு. நான் குக்கர் ஆஃப் பண்றேன். இப்போ இது வந்து குக்கர் அடுப்புல போட்டப்புறம் உருளைக்கிழங்கு அரிஞ்சு அடுப்புல பொரியல் பண்ணியாச்சு, ரசமும் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நமக்கு இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது ஸ்டீம் இறங்கட்டும். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு, நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே வெந்திருக்கான்னு செக் பண்ணும்போது கரண்டியை போட்டு கலக்கக்கூடாது. லேசாக 1-2 மட்டும் எடுத்து இப்படி நாம அழுத்தி பார்க்கணும். பாருங்க, இது வந்து இன்னொரு சவுண்ட் வந்திருந்தா நல்லா இருக்கும். கரெக்டாக இருக்கு பாருங்க. இது வந்து நல்லாவே வெந்திருக்கு, கரெக்டாக வெந்திருக்கு. ஆனால் நம்ம விடுறது வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்கு. இப்போ நம்ம இதை வடிய வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, மேலே இருக்கிறது கொஞ்சம் வேகாம இருந்தாதான் இப்படி நாம அடியில பார்க்கும்போது பாத்தீங்களா எப்படி கரைஞ்சி இருக்கு. இதுவே கூட நம்ம எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் கரைஞ்சா மாதிரி இருந்ததுன்னா டென்ஷனே ஆகாதீங்க. இதை வந்து அப்படி நம்ம பச்சை தண்ணி ஊத்தி வடிய விட்டப்புறம் பச்சை தண்ணி ஊத்தி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இப்ப வந்து இது இந்த காராமணி மட்டும் இல்லாம சிகப்பு பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, பட்டாம்பூச்சி பீன்ஸ் வருது இல்ல, கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டமா வரும். இந்த 3 வகை பீன்ஸ்களும் இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பயிர் கூட த்ரூவா போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா இன்னொரு விசில் விட்டுக்கலாம், திறந்து பார்த்துட்டு. அது மாதிரி வேக வச்சு பாருங்க. இப்ப இந்த பீன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வேக விடும்போது ஊற வச்சு வேக விட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். ஆனா இது மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நான் இதுக்கு முந்தி வீடியோஸ்லயும் சொல்லியிருக்கேன். அது மாதிரி வேக வச்சு பார்த்துட்டு அந்த சிகப்பு பீன்ஸ், கருப்பு பீன்ஸ், அப்புறம் வந்து அந்த பட்டாம்பூச்சி பீன்ஸ், கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவேன்ல, அதெல்லாம் அது மாதிரி வேக வச்சு பார்க்கலாம். தாராளமா செய்யுங்க. அது வந்து செஞ்சு பார்த்துட்டு அவங்க ஒரு சிலர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து இது 3 வகை பீன்ஸ்களும் வேக வைக்கும் போது நீங்க 45 நிமிஷம் டைம் விட்டுக்கணும். கண்டினியூவா த்ரூவா போட்டு கண்டினியூவா இதே மாதிரி சவுண்ட் ஃபர்ஸ்ட் சவுண்ட் வந்ததுமே அனல் கம்மி பண்ணிட்டு 45 மினிட்ஸ் வைக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 30 to 35 minutes கண்டினியூவா விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிட்டு திறந்து பார்த்து நமக்கு அதுக்கு இன்னும் எவ்வளவு வேகணுமோ, தண்ணி இருக்கா அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம வேக வைக்கலாம். இது வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த பச பசான்னு இல்லாம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நாம கிச்சன் அடுப்பு கிட்ட போகலாம். இப்ப பாருங்க, நான் அதே குக்கர் தான் எம்டி குக்கர் வச்சிருக்கேன். இப்ப எம்டி குக்கர்ல வந்து நம்ம வெறும் வாண்லி எண்ணெய் எல்லாம் எதுவும் விட வேண்டாம். இதுல கடுகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். அதோட ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் மிளகு கொஞ்சமா காரத்துக்கு, ரொம்ப இல்லை. இப்போ இது 3 போட்டாச்சு. இது 3 போட்டுட்டு வரமிளகா நம்ம காரத்துக்கு, அதாவது இப்போ நான் வந்து மிளகும் கொஞ்சம் போட்டிருக்கிறதால 2 வரமிளகா போடுறேன். 2 வரமிளகா. இது வந்து காஷ்மீரி சில்லி வந்து நமக்கு வாசனைக்கு கலருக்கும் இது போட்டுக்கணும். இது போட்டு இந்த கடுகும் ஜீரகமும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெடிக்கும், கடுகும் வெடிக்கும், நமக்கு ஜீரகம் கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நாம வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும் போது இதில் தனியா தூள் அனல் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அனல் கம்மி பண்ணிட்டு தனியா தூள் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இதை ஒரு கலந்துடுங்க. அந்த கொத்தமல்லி தூள் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நிமிஷம் சூடு ஆறின அப்புறம் தண்ணி விட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, அதே குக்கர் வச்சிருக்கேன். நம்ம சிங்கிள் பாட்லேயே இதை செஞ்சிடலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இது மாதிரி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய், இதுக்கு ரொம்ப ஜாஸ்தி எண்ணெயும் தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் குக்கர் நல்லா சூடாக இருக்கிறதால எண்ணெய் உடனே சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், ரொம்ப இல்லை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு நிமிஷம் பொரியட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு வதக்கிக்கலாம். இப்போ நான் அனல் கம்மி பண்ணுறேன். முதல்ல அனல் ஜாஸ்தியாக இருந்தது, இப்போ அனல் கம்மி பண்ணுறேன். இந்த விழுதை மொத்தம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இந்த விழுதை நம்ம எல்லாமே வதக்கி தான் போட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த அரோமா நல்லா இருக்கும் நமக்கு. பாருங்க, இது வந்து நம்ம இந்த பீன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நல்லா டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க உப்பு கோசம். இப்போ நான் வந்து இந்த அரைச்ச மிக்சியில இருந்த தண்ணியை இதில் சேர்க்குறேன் நான். இப்போ அனல் கொஞ்சம் சேர்த்தி போடுறேன். இப்போ நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பீன்ஸ் இதில் போட்டுக்கலாம். காராமணி இதை போட்டுட்டு இப்போ இந்த நம்ம தண்ணியை சேர்க்க போகிறோம். இந்த தண்ணி சேர்க்கும் போது உப்பை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்னும் உப்பு போடலை, இந்த முந்திய போட்ட உப்பு தான். இப்போ இது வேகட்டும் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல சாரி, உப்பு மட்டும் பத்தலை, உப்பு போடுறேன். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு போடுறேன் நான். இது வரைக்கும் நம்ம இன்னும் புளிப்புக்கு ஒன்றும் சேர்க்கலை. இப்போ வந்து இந்த குழம்புடைய திக்னஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்தோட ரசம் போல் அப்படியே இருக்கணும். இது இந்த கரெக்டாக இருக்குது கன்சிஸ்டன்சி, இப்படியே இருந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். பிரெட்டு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாலும் பிரெட்டு பன்னு, இப்போ வந்து பாவு பன் இருக்கு இல்லையா, அந்த பாவு பஜ்ஜி பன் இருக்குல்ல, அது கூட நம்ம டோஸ்ட் பண்ணிட்டு இதை வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ லாஸ்ட் டச்சாக நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு லெமன் நம்ம எவ்வளோ புளிப்பு நம்ம வீட்டுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம புளிப்பு பிழிஞ்சிக்கலாம். இது ஒரு 1.5 மூடி அளவுக்கு, ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் பிடிக்கும் எலுமிச்சம்பழம் ஜூஸை. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம ஆஃப் பண்ணதுமே உங்களுக்கு நல்லா அந்த காராமணி தெரியும் உங்களுக்கு. மோபியா இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்கு. ஆனால் இன்னொரு ஒரு ட்ராப் 2 ட்ராப் பிழிஞ்சோம் அப்படின்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ஆப்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கடைசி டச் ஒன்று பண்ணணும். இப்போ இந்த மசாலா மோபியால கொத்தமல்லி வந்து நம்ம சன்னமாக கட் பண்ணி போடக்கூடாது. இது வந்து அப்படியே கொஞ்சம் இந்த அளவுக்கு நீட்ட நீட்டமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அது வந்து கடைசியில நம்ம ஆஃப் பண்ணிட்டு போடுறதால அப்படியே வெந்தும் வேகாம அந்த மசாலாஸோட சூப்பரா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்ப பார்த்தாலும் பருப்பு குழம்பு தானா அப்படிங்கிறவங்களுக்கு இது சூப்பர் டிஃப்ரெண்டான ஒரு டிஷ்ஷா இருக்கும். இந்த கொத்தமல்லி வந்து வெந்தும் வேகாம அது ஒரு மாதிரி பச்சையா பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மோபியா மசாலா, மசாலா மோபியா. இந்த பீன்ஸ்க்கு வந்து, அதாவது இந்த காராமணிக்கு மோபியா அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியன் பீப்புள் சொல்லுவாங்க. அதை தான் நாம இன்னைக்கு செஞ்சிருக்கோம். ரொம்ப டேஸ்டியான குவிக்கான ஒரு குழம்பு. நாமளும் ஈஸியாக செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.